வணக்கம், என் பெயர் சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ஆறு. பொருள் செயல் வகை. பொருளாக பொருள்வாரை பொருள்வாரை பொருளா பொருள்வாரை பொருளாக செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் வெல்லுவார், செல்வாரை எல்லாரும் செய்வார் சிறப்பு. பொருளென்னும் பொய்யா பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளென்னும் இருளொருக்கு எண்ணிய தேய சென்று. அறனீனும் இன்பமும் அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதன்றி வந்த பொருள். அறனோடு அன்போடு வாராப் பொருளாக்கம் புலவர் புரள விடல். உறுபொருளும் ஒல்கு உறுபொருளும் ஒல்கு அன்பின் குல. பொருள்மந்த மொன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள். அரு அருணென் அன்பின் குழவி பொருள் பொருளென்னும் செல்வ பொருளென்னும் செல்வ செழியா உண்டு. குன்றேறி யானை குன்றேறி யானைபோற் கன்றால் தனைத்தென்று உண்டாகச் செய்வான் வினை. செய் செய்க பொருளைச் செறுநீர் செறுநீர் சேருவர்க்கு எய்திய ஊரிய இல். ஒண்பொருள் காப்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நன்றி.